ஆன்மா என்ற அதிசயம். மரணத்திற்கு பின் என்ன நடக்கிறது? இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. மனித உடலும் ஆன்மாவும் இடையிலான மறைமுறை உண்மையை நீங்கள் முதன்முறையாக கேட்கப் போகிறீர்கள். ஆன்மா ஒரு ஜீவனல்ல, ஒரு அதிர்வும் அல்ல. மனிதர்கள் ஆன்மாவை உயிர் என்று தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் ஆன்மா என்பது பிரபஞ்சத்தின் அடிப்படை சத்தத்தின் ஒரு சிறு துளி, அதாவது பரம்பொருளின் சுருக்கம். வெளியில் நாம் சூரியன் பார்க்கிறோம், ஆனால் ஒவ்வொரு ஆன்மாவும் அந்த சூரியனின் ஒரு ஒளிக்கதிர். அதனால்தான் வேதங்கள் சொல்கின்றன, அயமாத்மா பிரஹ்ம. மண்டூக்ய உபனிஷத், உள்ளிருக்கும் ஆன்மாவே பிரம்மன். மரணத்தின் தருணம் ஆன்மாவின் மைக்ரோ ரேகை வெளியேறும் நொடி. மரணம் என்பது இறுதி அல்ல, அது அதிர்வின் மாற்றம். உடலின் கடைசி சுவாசத்துடன் சூட்சும அலைகள் உடலை விட்டு மேல் நோக்கி பாய்கின்றன. அந்த அலைகளை பிராண சக்தி ரேகை என்கிறார்கள். அது வெளிவரும் இடம் சிரசு வழிமாடை என்றால் உயர் தளம் மோட்சம், தேவலோக அனுபவம். நாசி அல்லது வாய் வழி என்றால் மனித பிறவி, அதோவாயு அடித்தளம் வழி என்றால் கீழ் யோனிகள். இது கர்ம ரேகை யால் துல்லியமாக நிர்ணயிக்கப்படுகிறது. அல்லாருதினட உடல் விட்டு பிரிந்த பிறகு ஆன்மா எங்கு தங்குகிறது? முதல் 12 நாட்கள் பிரேத வலயம் எனப்படும் இடத்தில் இருக்கும். அது மனிதனின் நினைவுகள், ஆசைகள், சிந்தனைகள் ஆகியவற்றால் சூழப்பட்டிருக்கும். இந்த நிலையில்தான் அது கனவில் தோன்றும், நிழல் போல உணரப்படும். 12ஆம் நாளுக்கு பின் அது பித்ருலோக தூரம் நோக்கி செல்கிறது. அங்கே அது அவனது கர்மகாந்த சக்திமனம் மூலம் முன்னோர்களுடன் இணைகிறது. இது விஞ்ஞான ரீதியில் பிளாஸ்மா நினைவுக்களம், பிளாஸ்மா மெமரி ஃபீல்ட் போல செயல்படுகிறது. இது நம்முடைய DNA துகள்களில் பதிவாகி தலைமுறை வழியாக வெளிப்படும். கர்மா ஆன்மாவின் பயண வரைபடம். கர்மா என்பது ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு சூட்சும கணக்கு பதிவு. ஒவ்வொரு சிந்தனையும் சொல்லும் செயலும் கூட பிரபஞ்சத்தில் அலை உருவாக்கும். அந்த அலைகள் நம்முடைய ஆன்ம ரேகையில் பதிவாகி மறுபிறப்பில் அனுபவமாக மீண்டும் வரும். அதனால்தான் ஞானிகள் சொல்கின்றனர், சிந்தனை கவனமாக இரு, அதுவே உன் பிறப்பை உருவாக்கும். அண்டர் வரபயிறு. ஆன்மா நல்லது கெட்டது செய்கிறதா? ஆன்மா செய்யாது, ஆன்மா அனுபவிக்கிறது. மனம்தான் செயல்படுத்தும் கருவி. ஆன்மா சாட்சியாக, அறிவு ஒளியாக மட்டும் இருக்கிறது. ஆனால் அந்த ஒளி மனம் மூலமாக வெளிச்சத்தை தவறாக பிரதிபலிக்கும் போது அதுவே பாவம், புண்ணியம் என பிரிக்கப்படுகிறது. எனவே ஆன்மா எப்போதும் தூய ஒளி, ஆனால் அதன் கண்ணாடியான மனம்தான் அழுக்காகலாம். அழோன்பரோ மறுபிறப்பின் விஞ்ஞானம். ஆவி எப்போது திரும்பி வரும்? ஆன்மா மறுபிறப்பெடுக்காது, அதன் கர்மத் தடங்கள்தான் புதிய உடலை உருவாக்குகின்றன. இது பிரபஞ்சத்தின் சக்தி சுழற்சி சட்டம் போல இயங்குகிறது.
சுத்த அனுபவம் நிறைவடைந்ததும் அந்த ஆற்றல் புதிய வடிவில் வெளிப்படும். அதுதான் பிறவி. பழைய நினைவுகள் துகள்களாகவே புதிய சிந்தனைகளில் வெளிப்படும். அதனால் சில குழந்தைகள் பிறந்தவுடன் பெரிய ஞாபகங்கள் பேசுகிறார்கள். இது சம்ஸ்கார ரீ என்கோடிங்.
TunePocket.com.
6. யோக ரகசியம். ஆன்மா வெளியில் அல்ல, உள் ஒளியில். யோகி ஒருவர் தியானத்தில் நுழையும் போது அவர் வெளி உலகத்தை கடந்து சூட்சும உடலின் ஒளிக்களத்தில் நுழைகிறார். அங்கிருந்து மேலே செல்லும் போது ஆன்மா பிரம்மத்துடன் இணையத் தொடங்கும். அந்த இணைப்பு முழுமையடைந்தால் அதுதான் மோட்சம். அது மரணத்திற்கு பின் கிடைக்காது. வாழ்நாளிலேயே அனுபவிக்கப்படும் ஜீவன் முக்தி நிலை.
Royalty-free music for videos and projects.
உண்மையான ஆன்மீகம் என்ன சொல்லுகிறது? ஆன்மா பிறப்பதில்லை, இறப்பதில்லை. உடல் என்பது அதன் தற்காலிக கருவி. மனம் என்பது அதன் பிரதிபலிப்பு கண்ணாடி. கர்மா என்பது அதன் பயண வரைபடம். மோட்சம் என்பது அதன் தாய்நிலைக்கு மீண்டும் செல்வது. யாரும் இதுவரை சொல்லாத ஒரு உண்மை. மரணம் என்பது ஆன்மாவின் முடிவு அல்ல, அது பரிணாமத்தின் அடுத்த கட்டம். ஆன்மா தன்னை அறிந்தால் பிறவி முடியும்.
Pocket.com.
ஆன்மா உலகை அறிந்தால் பிறவி தொடரும். இதுவே மனிதனின் உண்மையான ஆன்மீக பயணம். இந்த உண்மையை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். வீடியோல கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சது? கமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.
Unlimited royalty-free music.